மூதூர் யுவதி கொலை சந்தேக நபர்கள் ஏழு பேருக்கும் விளக்கமறியல் நீடிப்பு. சேருநுவர தங்க நகர் பகுதியைச் சேர்ந்த இளம் யுவதியின் கொலை தொடர்பான வழக்கில் கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் ஏழு பேருக்கும் மூதூர் நீதிவான் நீதிமன்ற நீதிபதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலை நீடித்து உத்தரவிட்டுள்ளதுடன் விசாரணையை திருகோணமலை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்றவும் கட்டளை பிறப்பித்துள்ளார். யுவதியின் கொலை வழக்கு நேற்று பத்தொன்பதாம் திகதி மூதூர் நீதிவான் நீதிமன்ற நீதிபதி எச் எம் தஸ்னீம் பௌசான் முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் வழக்கு தொடுநரான மூதூர் போலீஸ் பொறுப்பதிகாரி சந்தேக நபர்களான இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஆறாம் எதிராளிகளை குறித்த வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு விண்ணப்பித்திருந்தார். இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த படுகொலை சம்பவம் தொடர்பில் திருப்திகரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் விசாரணைகள் பக்கச்சார்பாக இடம்பெறுவதாகவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் கருதுவதாக விண்ணப்பித்ததோடு இந்த வழக்கு விசாரணையை வேறு தரப்பினருக்கு கையளித்து முறையான விசாரணையை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு தமது வாதங்களை முன்வைத்திருந்தனர். அத்துடன் குற்றவாளிகள் சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணிகள் பொலிசாரின் விண்ணப்பத்திற்கேற்ப இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஆறாம் எதிராளிகளாக குறிப்பிட்டுள்ள சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறு தமது சமர்ப்பணங்களை முன்வைத்தனர். இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்களை ஆராய்ந்த நீதிபதி சந்தேக நபர்களுக்கு மேலும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலை நீடித்ததோடு இந்த வழக்கை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்றவும் கட்டளை பிறப்பித்தார். பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக சட்டத்தரணிகளான A R Suhath, A A M Shahdeen, M S M Saheer, Amanullah Shifa ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். சேருநுவர பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட தங்கநகரைச் சேர்ந்த நடேஸ்குமார் வினோதினி என்ற இருபத்தைந்து வயதான இளம்பெண் காணாமல் போயிருந்த நிலையில் கடந்த ஐந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை மூதூர் பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட கிளிவெட்டி கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக உள்ள ஒரு கிணற்றொன்றில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் பிரதான சந்தேக நபர்களான யுவதியின் காதலன் உட்பட அவரது தந்தை, சிறிய தந்தை, சகோதரி, வீட்டில் வேலை செய்யும் நபர், ஜேசிபி வாகனத்துடன் தொடர்புடைய இரண்டு நபர்கள் உட்பட ஏழு பேர் மூதூர் பொலிசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.